அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க இருக்கிறது வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கும் சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பா தேவருக்கும் இருந்த நட்பு, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆரோட வாழ்க்கையில் வந்து மறக்க முடியாத ஒரு நபர் சின்னப்பா தேவர். அதே போல் சின்னப்பா தேவரோட வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நபர் மக்கள் திலகம் எம்ஜிஆர். இவங்க ரெண்டு பேரும் எப்படி சந்திச்சுட்டாங்க, எங்கே சந்திச்சாங்க, இவங்களுடைய நட்பு எப்படி வளர்ந்தது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்தாம் ஆண்டு வந்து சாலிவாகனன் அப்படின்னு ஒரு படம் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த டைம்ல வந்து தேவர் வந்து என்ன பண்றாருன்னா, கோவையில் வந்து வேலை தேடி அலைகிறாரு. சின்ன சின்ன வேலைகள்லாம் செய்கிறாரு. ஸ்டேன்ஸில் ஒர்க் பண்ணுறாரு. அங்கேயும் ஒரு சாதாரண வேலை தான். அதே போல் ரொம்ப எளிமையான வேலைகள்லாம் நிறைய செய்கிறாரு. ரொம்ப கஷ்டத்தில் இருக்காரு. அப்போ வந்து ஜூபிட்டரில் வந்து தேவரை கூப்பிட்டு சின்ன சின்ன வாய்ப்புகள் கொடுக்குறாங்க அவங்களோட படத்தில். அப்படி வந்து நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல சாலிவாகனன் அப்படிங்கிற படம் எடுக்கும்போது அதில் வந்து பட்டிங்கிற ஒரு கேரக்டர் வந்து இவருக்கு கிடைக்குது. விக்ரமாதித்தன் கூட இருக்கக்கூடிய பட்டிங்கிற கேரக்டர். ஸோ தேவர் என்ன பண்ணுறாரு, மேக்கப் ரூமில் போய் மேக்கப்லாம் போட்டுட்டு வெளியே வர்றாரு. மேக்கப் ரூம் விட்டு வெளியே வந்து பார்க்கும்போது அப்படியே ராஜ கம்பீரத்தோட எதிர்க்க ஒருத்தர் நிற்கிறாரு. அவரை பார்த்த உடனே வந்து தேவர் வந்து ஒரு நிமிஷம் அப்படியே அசந்துடுறாரு. இவ்வளோ ஒரு அழகா, இவ்வளோ ஒரு கலரா அப்படின்ட்டு அப்படி பார்த்துட்டு இருக்கும்போதே அங்கே எதிர்க்க நிற்கிறவர் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. நீங்கள் தான் பட்டியா நடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டோன்னே தேவர் வந்து ஆமாம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு, நான் வந்து விக்ரமாதித்தனா நடிக்கிறேன், என்னுடைய பேர் எம்ஜி ராமச்சந்திரன் அப்படிங்கிறாரு. இப்படி தான் இவங்களுடைய முதல் சந்திப்பு நடக்குது. எம்ஜிஆர் என்ன பண்ணுறாருன்னா, தேவரை பார்த்த உடனே நீங்கள் பாடி வந்து ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணுறீங்களே, ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ வந்து தேவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய இதில் போய் ஜிம்மில் போய் நான் எக்ஸசைஸ் பண்ணுறேன், வீரமாருதின்னு ஒரு ஜிம் இருக்குது, அங்கே போய் நான் எக்ஸசைஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ எம்ஜிஆர் என்ன பண்ணுறாரு, இனிமேல் நானும் உங்கள் கூட வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து அவங்கவுங்களை பற்றி அவங்களோட ஃபேமிலி டீட்டெயில்ஸ்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த நாள்லேருந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் என்ன பண்ணுறாரு, தேவரோட சேர்ந்து அந்த ஜிம்முக்கு போகிறாரு. அங்கே போய் பாக்ஸிங், வெயிட் லிஃப்டிங், வால் சண்டை, எல்லா விதமான குத்து சண்டை எல்லாத்தையுமே வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் கற்றுக்கிறாரு. தேவரும் அங்கே வந்து எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அங்கே வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் வாழ்வீச்செல்லாம் வந்து கற்றுக் கொடுக்குறாரு.
மனுஷன மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயலே, இது மாறுவது.
கோயம்புத்தூரில் வந்து சின்னப்பா தேவர் இருக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்திலேயே தான் மக்கள் திலகம் எம்ஜிஆர் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி சந்திச்சுக்கிறாங்க, வெளியே போகிறாங்க. இவங்க அடிக்கடி போகக்கூடிய இடம் எது அப்படின்னு பார்த்தா மருதமலை கோயில். இப்படி வெளியே போகும்போது வரும்போதெல்லாம் இவங்க என்ன பேசிப்பாங்க அப்படின்னா, ஒரு படத்தில் சண்டை காட்சிகள் எப்படி வைக்கலாம், எந்தெந்த இடத்துல வைக்கலாம், எந்த மாதிரி சண்டை காட்சிகள்லாம் வைக்கலான்ட்டு இதை பற்றி மட்டுமே இவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் வந்து ராஜகுமாரி அப்படின்ற படத்தில் முதன் முதல்ல மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு ஹீரோ வேஷம் கிடைக்குது.
அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த ஹீரோக்கு எதிராக சண்டை போடக்கூடிய ஒரு முரடன் கேரக்டருக்கு ஆட்களை தேடிட்டு இருக்காங்க. இவருக்கு இந்த சான்ஸ் வந்து ரொம்ப சாதாரணமாக கிடைக்கல. ஏகப்பட்ட எதிர்ப்புகள், அவமானங்கள் எல்லாத்தையும் சந்திச்ச அப்புறம் இவருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்குது. ஆனால் மக்கள் திலகம் எம்ஜிஆர் என்ன பண்ணுறாருன்னா, தன்னை எதிர்த்து சண்டை போடக்கூடிய அந்த முரடன் கேரக்டருக்கு வந்து சின்னப்பா தேவரை ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. அப்போ டைரக்டர் சொல்கிறாரு, இப்போ உனக்கு ஹீரோ சான்ஸ் கிடைச்சதே பெரிய விஷயம், அப்படி இருக்கும்போது ப்ராப்ளமே இல்லாத ஒரு ஆளை வந்து நீ ரெக்கமெண்ட் பண்ணுறிய, நல்லா ப்ராப்ளமாக இருக்கக்கூடிய ஒரு ஆளை போட்டுக்கலாம் அப்படிங்கும்போது எம்ஜிஆர் என்ன சொல்கிறாரு, நம்மக்கிட்டே திறமைசாலிங்க நிறைய பேர் இருக்காங்க, அப்படி இருக்கும்போது அவங்க திறமையை பார்க்காம எதுக்காக வெளியாட்கள் எல்லாம் கூட்டிகிட்டு வரணும், நீங்கள் இவருக்கு வாய்ப்பு கொடுங்க, இவரோட திறமையில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் இல்லை உங்களுக்கு பிடிக்கலன்னா வேற ஒரு ஆளுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. நல்லா பாருங்கள், எம்ஜிஆர் ஹீரோ ஆவாரா ஆக மாட்டாராங்கிறதே ஷூட்டிங் இன்றைக்கி தான் தெரியும், செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் பார்த்தா தன்னுடைய நண்பருக்காக ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. இதன் மூலமாக வந்து ராஜகுமாரி படத்தில் வந்து சின்னப்பா தேவருக்கு ஒரு கேரக்டர் கிடைக்குது. அந்த சண்டை காட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே எம்ஜிஆர் என்ன சொல்கிறாரு, அண்ணா நீங்கள் பிச்சு உதறுங்க அண்ணே, உங்களுடைய சண்டை பார்த்து இவங்களாம் அசந்துடணும், தொடர்ந்து உங்களுக்கு வாய்ப்பு தரணும் அப்படின்னு சொல்லி தேவரை என்கரேஜ் பண்ணுறாரு. மக்கள் திலகம் எம்ஜிஆர் என்கரேஜ் பண்ண மாதிரியே தேவரை அருமையாக சண்டை போடுறாரு. அந்த படம் மாபெரும் வெற்றி அடையுது. அந்த சண்டை காட்சி வந்து பரபரப்பாக பேசப்படுது. இப்படி உருவான மக்கள் திலகம் எம்ஜிஆர் தேவருடைய நட்பு வந்து நீடித்ததா, இல்லை அந்த நட்பில் ஏதாவது விரிசல் ஏற்பட்டதா? நாளைய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம்.